உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சிடுறேன். இது மோட்டிவேஷனல் ட்ரைனிங் இல்லைங்களா? சார் அழகா பேனர் டிசைன் பண்ணி எக்ஸலண்டா பண்ணியிருக்கார். அதுல ஒரு டாபிக் கூட கொடுத்துருக்கார். அந்த டாபிக் நான் கொடுத்ததுதான். அந்த டாபிக்ல என்ன விஷயம்ன்றதை நம்ம அடுத்து பேச போறோம். ஓகேங்களா? சரி, இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஆக்சுவலா பத்து மணிக்கு சார் டைம் கொடுத்தார். டென் டு டுவெல் தான் இன்னைக்கு ப்ரோக்ராமே. பட் இருந்தாலும் முன்பின் ஆயிடும். ஏன்னா கிராம பகுதி மக்கள் உயிரினும் மேலான தொழில் விவசாயம், அதை டச் பண்ணிட்டு வந்தா தான் நாடு நல்லா இருக்கும். அதனால அவங்க லேட்டா வந்தது நல்லதுதான், ஒன்றும் தப்பு இல்லை. இப்ப நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன்னா, இந்த ட்ரைனிங் செஷன்ல உங்களோட நான் எவ்வளவு நேரம் பேசணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? ஓகே, உங்க முகத்தை எல்லாம் பார்த்தா தெரியுது, பேசுறது தானியா, நீ பாட்டுக்கு பேசுன, எங்களுக்கு என்ன பிரச்சனை? ஓ வாயி, உன் கையில மைக் இருக்கு, நீ பேசிக்கிட்டே இரு, கேட்டாதானே உனக்கு தொந்தரவு அப்படின்னு நினைக்கிறீங்க நிறைய பேர். ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய கலை. கொஞ்சம் தயவு செய்து அந்த செல்போனுங்களை மட்டும் சைலண்ட்ல போட்டுருங்க, ஆஃப் பண்ணாதீங்க, சைலண்ட்ல போட்டுருங்க. அது மாதிரி ஒரு மோசமான ஒரு சக்தி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ரைட். ஒருத்தர் தலை சிறந்த பேச்சாளர்னு இப்ப நம்ம விஸ்வாசார் மாதிரி ரொம்ப தீவிரமா ஏற்பாடு பண்ணி தமிழ்நாட்டிலே அவர் தான் மிகப்பெரிய பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விளம்பரம் எல்லாம் கொடுத்து அவரை நாங்க கூட்டிட்டு வர்றோம், எல்லாரும் வாங்கன்னு வால் போஸ்ட் அடிச்சு பேனர் அடிச்சு ஊரு ஊரா விளம்பரம் பண்ணிட்டார். யாருக்கும் அமௌண்ட் எல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான், அனுமதி இலவசம், சிறந்த பேச்சாளர் வராருன்னு சொல்லி விளம்பரம் பண்ணிட்டார். எல்லாருக்கும் ஒரு ஆசை, யார் அவ்வளவு பெரிய பேச்சாளர், அப்ப ஒரு பேச்சை நாம கேட்டு ஆகணும்னு எல்லாம் என்ன பண்ணாங்க, மண்டபத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. அந்த மண்டபத்தோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் உட்காரலாம். ஆனா சார் பண்ண விளம்பரம் ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க. அப்ப ஒரே ஒருத்தரை நம்பி எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க? ரெண்டாயிரம் பேர். எல்லாரும் பேசணும். எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க? ரெண்டாயிரம் பேர். இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, வாய்ஸை கேட்கலையடா. உங்க வாய்ஸ் வந்து dharmapuri கலெக்டருக்கு கேட்கணும் இப்போ, அந்த மாதிரி இருக்கணும். கமான், எத்தனை பேர் உட்கார்ந்துருந்தாங்க அந்த மண்டபத்துல? Very good, very good. Two thousand members உட்கார்ந்துருக்காங்க. எத்தனை பேரை நம்பி? ஒரே ஒரு ஆளை நம்பி எத்தனாயிரம் பேர் உட்கார்ந்துருக்காங்க. என்னத்தை பேச போறாரு பார்க்கலாமேன்னு. சரி, அவர் வந்து ஆரம்பிச்சார் ஆரம்பிச்சாரு அரை மணி நேரம் பேசினார். கூட்டத்துல எங்கேயுமே சத்தம் இல்லை. இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிற மாதிரி சைலண்டா எல்லாம் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு கூட்டத்துல வந்து ஒருத்தர் வேகமா ஓடி வந்தான். திப்பு திப்புன்னு ஓடி வந்து, சார் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கவர் கொடுத்துட்டு போனான் கையில. மறக்காம இந்த கவர் திறந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்துட்டான் கூட்டத்துல. அவருக்கு ஒரே குழப்பம், என்ன திடீர்னு கவரை கொடுத்துட்டு போறானே இவன், அது உடனே திறந்து பார்க்க சொல்லியிருக்கானே, சரி பாத்திரலாம்னு முதல் கவரை ஓபன் பண்ணார். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்தது அதுல. இன்னைக்கு அதுக்கு வேல்யூ இல்லை, அன்னைக்கு வேல்யூ. புது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒரு கவர்ல இருந்தது. அவருக்கு புரியல. சரி அடுத்த கவரை பாருங்கன்னா அதை திறந்து பார்த்தா அதுல ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு இருந்தது. அவருக்கு ஒரே குழப்பம், சரி, பணத்தை போட்டிருக்கான், ரெண்டு கவர் எது கொடுத்துருக்கணும், இதை ஒன்னத்திலே போட்டிருக்கலாமா இல்லையா? அவனையே கேட்டலாம்னு, ஐயா நீயே சொல்லியா, எதுக்கு ரெண்டு கவர் கொடுத்து எனக்குன்னு. அவன் சொன்ன மைக்கை வாங்கிட்டு அங்கிருந்து போய் சொன்னான். அந்த முத கவர் இருக்குல்ல, அதுல எவ்வளவு ரூபாய் இருந்தது? ரெண்டாயிரம் ரூபாய். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்குன்னா, நீங்க நல்லா பேசுனீங்க, உங்களை வாழ்த்தி தான் அந்த ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னான். அவருக்கு ஒரே சந்தோஷம் அப்படின்னு, என் பேச்சை ஒருத்தர் மதிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காயன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்துல இருந்தார். அதெல்லாம் சரியா, இந்த எக்ஸ்ட்ரா ஒரு கவர் கொடுத்துருக்கு, அது என்னத்துக்குன்னு, அதுல எவ்வளவு இருந்தது பாத்தீங்களா அப்படின்னு, ஐநூறு ரூபாய் நோட்டு இருந்ததுன்னாரு. முதல்ல கொடுத்த கவரே நீங்க நல்லா பேசுனீங்கிறதுக்காக. இந்த ரெண்டாவது கொடுத்த கவர் இருக்கு பாத்தீங்களா, இனிமேல் வாழ்க்கையில எங்கேயுமே நீங்க பேச போக கூடாதுன்றதுக்காக. உங்களுக்கு இதுதான் கடைசி மேடையா இருக்கணும். இனிமேல் எங்கேயாவது உங்களை மைக்கோட பார்த்தேன், ஆமா, அதுக்காக தான் இந்த ஐநூறுன்னு சொன்னான். இப்ப ஒரு ஆள பேச முடியும்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதான். அப்படி இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கலை எதுன்னு பாத்தீங்கன்னா பேச்சுக்கலை தான். பேச்சுக்கலை இருந்தா உலகத்தின் சரித்திரத்தையே மாத்தி போட முடியும். ஒரு நாட்டின் வரலாறே மாறினது பேச்சால தான். ஒரு அரசியல்வாதி ஜெயிச்சு மேடையில உட்கார்றது, சீட்ல உட்கார்றது பேச்சால தான். நல்லா வாழ்ந்த ஒருத்தன் அட்ரஸே இல்லாம போனதுக்கும் காரணம் என்ன? பேச்சால தான். அப்போ இருக்கிறதுலே தலை சிறந்த கலை எது? பேச்சுக்கலை. பேச்சுக்கலை இல்லாட்டி எங்கோ இருக்கிற நாங்க இங்க வர முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்ல. எங்கேயோ இருந்த நாங்க உலகமே பார்க்கக்கூடிய டிவி சேனல்ல போய் பேச முடியுமா? முடியாது. என்ன காரணம்? பேச்சுக்கலை தான். My dear friends, இந்த பேச்சுக்கலை எங்க உருவானதுன்னா, நீங்க எல்லாம் இப்ப படிச்சிட்டு இருக்கிறீங்களே, இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் லைஃப்ல உருவானதா எங்களுக்கு அந்த பேச்சுக்கலை. நான் ஏன் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன்னு புரியுதா? நீங்க எல்லாம் மாணவ மாணவிகள், நான் ஏன் உங்களை ஃப்ரெண்டுன்னு கூப்பிடணும்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த உலகத்துல தலை சிறந்த உறவு, the best relationship அப்படின்னா யார சொல்லலாம்? இல்ல அம்மா. அம்மா அம்மா தான் முதல் உறவு. அம்மாவுக்கு நிகரானது எதுவுமே கிடையாது. அந்த அம்மா கூட சில டைம்ல உங்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, யதார்த்தமா பேசிடலாம் அவங்கள பத்திய. உங்க அம்மா கூட சில நேரத்துல உங்களை வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. எப்ப தெரியுமா? அம்மா ஆசைப்படுற வேலையை நீ செஞ்சு கொடுக்காம போனா. When you return go back to your home, school இருந்து வீட்டுக்கு போற, என்ன எதிர்பார்ப்பாங்க அம்மா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் கிட்ட? என்ன வேலை பெருசா வச்சிருவாங்க? பேசலாம்டா, நீங்க பேசுறதுக்கு தான் இந்த கிளாஸ். நீங்க ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா உட்காந்துருக்கீங்க, ஃப்ரீயா பேசணும், அப்பதான் கத்துக்க முடியும். ஏன்னா நிறைய விஷயத்த கத்துக்க போறோம் இன்னைக்கு. உங்களை பேச வைக்கிறதுக்கு தான் நான் கொண்டு வரேன் உங்களை. பேசலாம். என்ன வேலை வைப்பாங்க அம்மா மேக்சிமம் உங்களுக்கு வீட்டுக்கு போனா? அதை ஏன் கேக்குறீங்க? எங்க அம்மா எனக்காகவே சில பாத்திரத்தை வாங்கி வச்சிருக்கிறாங்க, வேணும்னே அதுல சமைச்சு வச்சிருக்கிறாங்க. பொண்ணு எப்ப ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வருவாளோ அவ கையில இதை ஒப்படைச்சிடலாம்னு கொடுக்குறாங்களா இல்லையா அம்மா? என்ன சொல்றாங்க பாத்திரத்தை கொடுத்து?
அம்மா, அம்மாவுக்கு கையெல்லாம் வலிக்குதுடா, இதை கொஞ்சம் என்ன பண்ண சொல்றாங்க, விலக்கி வச்சிடுறாங்க. விலக்கி வைமான்னு கேட்கிறாங்க. நீங்க என்ன செய்யணும்? அம்மா கேட்ட உடனே அதை செஞ்சிட்டீங்கன்னா you are good. அம்மா ரொம்ப பெருமைப்படுவாங்க, என் பிள்ளைய பெற்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு. இன்னைக்கு பெரும்பாலான பெண் பிள்ளைகள் என்ன பண்றாங்க, நீயே செய்ய அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்பவே அம்மாவுக்கு என்ன ஆயிடுது, உங்க மேல வெறுப்பு ஆரம்பிச்சிருது. உன்னையெல்லாம் பெத்தம் பாரு, உன்னை பெத்ததுக்கு பதில் ஒரு கல்லை பெற்றிருக்கலாம் நானுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சோ அம்மா கூட சம் ஆஹா, நானு நல்ல செய்திகளை கேட்டு கை தட்டுங்கன்னு சொன்னேன். இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல செய்தியா? சரி, பரவாயில்ல, எல்லாத்தையும் ஏத்துக்கிற மனப்பக்கம் உங்களுக்கு இருக்கு. That is the power of Vinayaka school. அதுதான் விஸ்வாசாருடைய ஸ்பெஷல். அது அவருடைய பிரதிபலிப்பு உங்ககிட்ட இருக்கு. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை பிரமாதம். சரி, அப்பா நமக்கு பிரச்சனை இல்லை, பாத்திரத்தோட முடிஞ்சு போயிடுது. நம்மால் நினைக்கிறான், எங்க வைத்தறிச்சலெல்லாம் கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு. எங்க அப்பா இருக்கிறார் பாரு, பாலுக்காக மாடை வாங்கினாரோ இல்லையோ, எனக்காகவே ரெண்டு மாடு வாங்கி வச்சிருக்கிறார். அந்த மாடு பாலை கறந்து கொடுக்குதோ இல்லையோ, பால் இவ்வளோன்னு கொடுத்துட்டு இன்னொன்னு இவ்வளவு கொடுக்குது. No use. என்னது அது? ஆமா, சாணி. நான் ஹோம்ஒர்க் செய்யறனாலே எங்க அப்பா பண்ற வேலை நாலரை மணிக்கு சாணியை ரெடி பண்ணி வச்சிடுறாரு. அந்த மக்காரில சேர்த்துனா அது நாலு பேர் சேர்ந்து தூக்குனாலும் முடியாது. அதை எங்க அப்பா வைக்கிறார். தப்பு இல்லையே. ஒரு மக்காரில் இருக்கிற சாணியை தூக்குறதுக்கே நம்ம வருத்தப்படுறோம். உன்னை பள்ளிக்கூடம் அனுப்பிச்சிட்டு வெயில்ல வேர்வை சிந்தி எனக்கு ஆடம்பரமான ட்ரெஸ்ஸே வேண்டாம், என்னுடைய உடம்பு வலிச்சாலும் பரவாயில்ல, என் பிள்ளையோட வாழ்க்கை குளிரணும்னு நினைச்சு உழைக்கிறாரு பாத்தீங்களா? அந்த அப்பா தகப்பன் இல்ல, தெய்வம். He is equal to God. So வாழ்க்கை பூரா நம்ம சுமக்கிற நம்ம அப்பாவுக்காக ஒரு நாள் மக்காரில சாணியை சுமக்கிறது தப்பு இல்ல. அப்படி நினைச்சா நீ பெரியாள், உங்க அப்பாவுக்கு நீ பெரியாள். நம்ம செய்யறது இல்லையே. அப்பா சாணி எடுக்க சொல்றார், நம்ம அப்பா கிட்ட பேசுறது இல்லையே. நம்ம யாருக்கிட்ட பேசுறோம்? நேர அம்மா கிட்ட போதும் அந்த டீலிங். அம்மா பாத்துக்கோ, வர வர கொஞ்ச நாளா என் வாழ்க்கையில நிறைய கிராஸ் பண்றாரு, இது நல்லதுக்கு இல்ல அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போது அப்பாவுக்கு நம்ம மேல விருப்பம் வருமா? வராது. அப்போ சம்டைம்ஸ்ல அப்பா கூட நம்ம அவாய்ட் பண்ணிடுறாரு. ஆனா அந்த உலகத்துல நம்ம வெறுக்காத ஒரு உறவு இருக்கு. அது எங்க இருக்குன்னா, எப்படி இருக்குன்னா, ஸ்கூல் வர்ற நேரத்துல கேட்பான் அவனே, டேய், நம்ம பேரை வச்சு கூப்பிடுறதே கிடையாது இப்பதான், எல்லாரும் மாமனே எல்லாரும் மச்சானே. அது ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் ஆயிடுச்சு. மச்சான் என்ன திங்கக்கிழமை இருந்து நீ டல்லாவே இருக்க, அது ஒரு குரூப்பு. ஏன்டி நீ ஒரு வாரமா பேசாம உம்முன்னே தூக்கிட்டு இருக்கிற அப்படின்னு இன்னொரு குரூப்பு. அப்ப அந்த பொண்ணு சொல்லுவா, ஒண்ணு இல்லடின்னு. அப்ப கூட இருக்கிறவ சொல்லுவா, நீ எப்ப ஒண்ணு இல்லைன்னு சொன்னியோ அப்பவே உனக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். Don't worry, நான் இருக்கேன், எதா இருந்தாலும் நான் இருக்கிறேன், இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் இருக்கிறேன்னு சொல்ற ஒரே ஒரு உறவு நண்பங்கிற உறவு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. So so I make you my friend, please make me your friends. Okay? நான் இங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடத்தினா நானும் ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருவேன், நீங்களும் ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருவீங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கு நடத்தும் போது it is very jolly, ரொம்ப என்ஜாய் பண்ணி நடத்தலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு நடத்துறேன்னு நினைச்சு நான் நடத்துறேன், நீங்களும் ஃப்ரெண்டு கிட்ட கவனிங்க. Okay my dear friends, let we start. Yes, இதுக்காக நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க கண்களை எல்லாம் மூடிட்டு ஸ்ட்ரெயிட்டா உட்காருங்க பார்க்கலாம். அப்ப இந்நேரம் எல்லாருமே பெண்டா தான் உட்காந்துருக்கீங்க. It's too bad. எதை கவனிச்சாலும் ஸ்ட்ரெயிட்டா எல் ஷேப்ல உட்காந்து கவனிக்கணும். அப்பதான் அந்த விஷயங்கள் பூரா காது வழியா நம்ம மூளைக்கு போய் ஸ்டோர் ஆகும். செல்போன் எப்படி சிப்ல மெமரியை ஸ்டோர் பண்ணுதோ அந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் மைண்ட்ல ஸ்டோர் ஆகணும்னா you don't make this time. இப்படி உட்காரணும், எல் ஷேப்ல உட்காரணும். Because that is called learning period. Learning is L. L ஷேப்ல உட்கார்ந்தா இந்த பிரபஞ்ச சக்தி பூரா உங்களுக்குள்ள வரும். அதனால உட்கார்ற பழக்கம் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரைட்டா உட்காருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரும் கண்களை மூடிக்கோங்க. Don't make acting. நடிக்காம நிஜமாவே கண்களை மூடுங்க. வேற ஒரு உலகம் உங்களுக்கு அப்பதான் தெரியும். ஆக்டிங் பண்ணக்கூடாது. சில பேர் கண்ணு மூடுற மாதிரி வச்சு இப்படி பார்ப்பாங்க என்ன நடக்குதுன்னு. No magic here. நான் சொல்றதை அப்படியே காதுல கேட்டுட்டு உங்க மனசுக்குள்ள இதை உள்வாங்குங்க. பேரண்ட்ஸும் சேர்த்தி பெற்றோர்களும் தயவு செய்து உங்க கண்களை மூடிக்கோங்க. யாரும் கண்களை திறந்து பார்க்க வேண்டாம். சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படியே உள்வாங்கிட்டே வாங்க கண்ணை மூடிட்டு. ஓகே, கண்களை மூடிட்டீங்களாடா? குட். இப்ப கண்களை மூடிட்டு அப்படியே நான் சொல்றதை கவனிச்சுட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடவுளுடைய படைப்புல இந்த உலகத்துல ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, இதை தாண்டி ஆறாவது அறிவு பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவோட மனிதனா நாம பிறந்து பல வருஷங்கள் வாழ்ந்திருக்கோம். நாம மாணவர்களா இருக்கோம், இவங்க எல்லாருமே பெற்றோர்களா இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து டச் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க எப்படின்னா, இந்த உலகத்துல முதல் முதல்ல நீ என்னைக்கு பிறந்தையோ, நீ பிறந்துட்டேன்ற செய்தியை கேட்ட உடனே பேரானந்தப்பட்ட ஒருத்தர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருப்பாங்க.
நீ பிறந்துட்ட அப்படிங்கிற நியூஸ் சொன்ன உடனே அவங்களுக்கு அளவுக்கு மீறின ஒரு ஆனந்தம், கோடி ரூபாய் கிடைச்ச ஒரு சந்தோஷம். அப்படி உங்க பர்த்துக்காக சந்தோஷப்பட்ட ஒரு ஜீவன் உங்க வாழ்க்கையில ஒருத்தர் டெஃபினட்டா இருக்காங்க. அவங்கள உங்க மனசுக்குள்ள நம்பர் ஒன் பிளேஸ்ல ஸ்டோர் பண்ணுங்க. அவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்க மதரா இருக்கலாம், உங்க ஃபாதரா இருக்கலாம், any other relations, even your friends also, யாரோ ஒருத்தர் நீங்க பிறந்த செய்தியை கேட்டு சந்தோஷப்பட்டுருங்க. ஒண்ணு. ரெண்டாவது, வாழ்க்கையில நான் தான் ஜெயிக்கணும்னு நினைச்சேன், நான் இப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டேன், என்னுடைய ட்ரீம் இதுதான், ஆனா என்னுடைய கனவை நான் கடைசி வரைக்கும் நிறைவேற்றிக்க முடியாமே போயிடுச்சு. என்னால நிறைவேற்ற முடியாத அத்தனை ஆசையும், என்னால நிறைவேற்றப்படாத அத்தனை கனவையும் உன்னால் நான் நிறைவேற்றிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையோட வெற்றி பயணத்தை உன்னை நம்பியே பயணிக்கக்கூடிய ஒரு ஜீவன் டெஃபினட்டா உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருப்பாங்க. அவங்களுடைய அல்டிமேட் எய்ம் என்னன்னா, நீங்க ஜெயிக்கணும், நீங்க வெற்றியை நோக்கி போகணும், அதை கண்டு சந்தோஷப்படணும் அப்படிங்கறத அவங்களுடைய நோக்கமே. அவங்கள உங்க மனசுல நம்பர் டூல வைங்க. நம்பர் த்ரீ, நான் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லை, நான் பிச்சை எடுத்தாவது உன்னை கோடீஸ்வரன் ஆக்கி காட்டுறேன், நான் பிச்சை எடுத்தாவது உன்னை கோடீஸ்வரியா நான் பார்ப்பேன், உன்னை ஒரு உயர்ந்த இடத்துல பார்க்காம என்னுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிய வாய்ப்பே இல்லை, எவனே வந்தாலும் அவனை நான் தடுத்து துரத்துவேன், என்னுடைய லட்சியம் இன்னும் நிறைவேறல, நீ போ, நான் பின்னால வந்து சேர்றேன்னு சொல்லி அனுப்புவேன். அப்படி உயிரை கூட போராடி உங்களுக்காக தக்க வைக்கக்கூடிய ஒரு ஜீவன் இங்க இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அத்தனை மாணவிகளுக்கும் அத்தனை பெற்றோர்களுக்கும் ஒருவர் உண்டு. அவர்களை உங்கள் மனதில் மூன்றாவது இடத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில என்ன படிக்கிறோம், எங்க படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம், இதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்லை. நாம படிக்கிறதுடைய பின்னணி யாருன்னு பார்க்கணும். உங்க பின்னணியை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். உங்க அத்தனை பேருடைய பின்னணியிலையும் நான் இது வரைக்கும் சொன்ன மூன்று நபர்கள் டெஃபினட்டா இருப்பாங்க. நீங்க இந்த நாள்ல இருந்து, ஃப்ரம் this second, இந்த செகண்ட்ல இருந்து உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு அசைவையும் உங்களுக்காக வாழக்கூடிய அந்த மூன்று பேருக்காக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், உங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும், உங்கள் எதிர்காலத்திற்கான திட்டத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பதான் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். சோ இன்னைக்கு மோட்டிவேஷன் கிளாஸ்ல அனைத்தும் நீயேன்ற இந்த தலைப்புல நான் என்னென்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேனோ அந்த செய்திகள் எல்லாத்தையுமே நீங்க யாரோட பேஸ் பண்ணணும், அந்த மூன்று பேரோட லைஃபோட பேஸ் பண்ணணும். ஏன்னா உங்க வெற்றிக்கு பின்னாலே அந்த மூணு பேர் இருக்காங்க. ஒரு சமயம் நீ வெற்றி அடையாம தோல்வியை சந்திக்கும் பட்சத்துல அந்த தோல்வியிலேயே அந்த மூன்று பேர் இருக்காங்க. அந்த மூன்று பேரை நீங்க கண் கலங்காம வைக்கணுமா, இல்ல அவங்கள அள வச்சுக்கிட்டே இருக்கணுமான்றதை முடிவு பண்றது நீங்கள் மட்டுமே. அதற்கான வழிமுறைகள் தான் இன்றைக்கு இந்த கிளாஸ்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றையும் கவனிங்க. இதே விஷயம்தான் பெற்றோர்களுக்கும். உங்க வாழ்க்கையிலும் நீங்க எவ்வளவோ ஆசைப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளவோ கனவு இருந்திருக்கும். உங்களுடைய கனவு, உங்க லட்சியம் எல்லாமே நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் மாவட்டத்தில் எத்தனை பள்ளிகள் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு விநாயகா மெட்ரிக் பள்ளியை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறீங்கன்னா அப்ப ஏதோ ஒரு சிறப்பு இந்த பள்ளியில என் குழந்தைக்கு இருக்குன்னு நம்பினதுனாலதான் இன்னைக்கு உங்க குழந்தைகள் இந்த இடத்துல படிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்காக நீங்களும் டிராவல் பண்ண வேண்டியது இருக்கு. அதனாலதான் இந்த கிளாஸை உங்களோட சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சோ இன்னைக்கு வகுப்பு முடிகிற வரைக்கும் கொடுக்கிற எல்லா விஷயங்களுமே ஒரு பக்கம் மாணவ மாணவிகளும் மறுபக்கம் பெற்றோர்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைய நிகழ்ச்சிக்கான வெற்றி அதுதான். இந்த சந்தோஷமான செய்தியை தெரிவிச்சுக்கிட்டு இப்ப நம்ம செஷனுக்குள்ள போலாம். My dear friends, please slowly open your eyes. எல்லாரும் உங்க கண்களை மெதுவா திறங்க. ஏதோ ஒரு உலகத்திலிருந்து வந்த ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நான் எங்க இருக்குன்னு கேட்டுறாதீங்க. சினிமாவுல மாதிரி எல்லாரும் இங்கதான் இருக்கீங்க. கொஞ்சம் அப்படியே கைகளை லேசா ஷேக் பண்ணி கண்ணுல அப்படியே அந்த ஹீட்டை வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆயிடும் அந்த விஷன். பக்கத்து கண்ணுல வச்சிடாதீங்க, உங்க கண்ணுக்கு வைங்க. ரைட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாமா? நீங்க எல்லாரும் அழகாகணும், என்ன செய்யணும்? அவ்வளவு சொல்லக்கூடாது, செஞ்சிடணும். ரைட், இப்போ உங்ககிட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே, not students, my dear friends. இந்த செஷன் முடியிற வரைக்கும் உங்களை நான் எங்க பார்த்து ஹலோன்னு சொல்றேனோ நீங்க எனக்கு ஹாய்னு ஒரு ரிப்ளை கொடுக்கணும். Okay, when I say you hello, you should reply me hi. When I say you hi, you should reply me hello. இதை மட்டும் நீங்க செஞ்சா போதும். Okay, are you ready? Yes. Hello. என்னடா சவுண்ட் கலெக்டர் கேட்கணும்னு சொன்னேன், இங்க பஸ் ஸ்டாப்புக்கே கேட்காத போல இருக்குது நீங்க சொல்றது. Hello, hi, very good. இது அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வருஷம்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், இருபத்தி ஓராவது நூற்றாண்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். நாங்க எல்லாருமே ஒரு காலத்துல படிச்சாச்சு, இப்ப நீங்க படிச்சிட்டு இருக்கிறீங்க. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு எதை கொடுத்தா போதும்னு நினைப்பீங்க? எங்களுக்கு இது மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. என்ன அது? ஆஸ் எ ஸ்டூடெண்ட் எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பீங்கல்ல, அதுல ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? எஸ், நீங்க ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இருக்கீங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த செஷன்ல எந்த பாய் எந்த கேர்ள் கேட்கிற கேள்விக்கு இமிடியேட்டா எந்திரிச்சு ஹாப்பியா பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு காத்துட்டு இருக்கு. அது என்ன பரிசு தெரியுமா? You see there, அந்த ஸ்டேஜ்ல ஒரு பாக்ஸ் இருக்கா?
இருக்காங்க. ஆ, இது ஏதோ பட்டணத்தில் பெட்டி மாதிரியே இருக்கு. What is this? அது தெரியுது, நான் பிஎஸ்எல்வி ராக்கெட்னு சொல்லலையே, இது சாக்லேட் தான். இது எங்க கிடைக்கும் அப்படின்னா நீங்க நினைப்பீங்க, வாங்க sillarahalli பஸ் ஸ்டாப்ல உங்களுக்கு எத்தனை வேணும், நான் இப்பவே வாங்கி கொடுத்து அனுப்புறேன். அதுதான் இல்லை, it is specially one. இந்த சாக்லேட் எங்கிருந்து வந்ததுன்னு தெரிஞ்சா நீங்க அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. You know Dubai? Dubai தெரியுமா எல்லாருக்கும்? சினிமாவில் பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. கடலை தாண்டி ஒரு நாடு. துபாயில் இருந்து எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு நாடு இருக்கு. That is Kuwait. என்னது? குவைத். என்னுடைய ஃப்ரெண்டு குவைத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்றார். அவர் இப்ப த்ரீ டேஸ் ஆச்சு வந்து. அவன் எப்ப வந்தாலுமே ஏதாவது ஒண்ணு எனக்கு வாங்கிட்டு வர்றது வழக்கம். கேட்டா அங்க ஒரு ஸ்பெஷல் சாக்லேட் இருக்குன்னு சொன்னான். சரி புடிச்சிட்டு வாடாதன்னு சொன்னேன். இது பிளைட்ல பறந்து வந்திருக்கு பாருங்க, இப்பயே பாதி காலி ஆயிடுச்சு. டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இதுல என்ன ஒரு பியூட்டின்னா, கடல் தாண்டி ஏரோப்ளேன்ல பறந்து வந்த குவைத் நாட்டோட சாக்லேட்டு என்னுடைய விநாயகா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்குது. That is fate. உங்களுக்கு கிடைக்க போகுது இது, அதுதான் ஸ்பெஷல். ஆனா இது அவ்வளவு சாதாரணமா கொடுத்துட மாட்டோம். ஏன்னா இதுல இருக்கிற ஸ்ட்ரென்த்தை விட நீங்க மூணு மடங்கு அதிகமா இருக்கீங்க. இதை சும்மா கொடுக்க கூடாது. இது ஸ்பெஷல்னு தெரிஞ்சு போச்சு. You know very well Thiruvilaiyadal story. நீங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாலே வந்த ஒரு திரைப்படம். சாமி விளையாடினதா ஒரு சரித்திரம் உண்டு. சாமிக்கு குடும்பம் இருக்கு, அப்பா அம்மா பிள்ளைங்க. ரெண்டு பசங்க ஒரு பழத்துக்காக சண்டை போட்ட கதை உங்களுக்கு தெரியுமில்ல? ஆஹ், அது தெரியாம யாராவது இருக்க முடியுமா? ஒரே ஒரு மாம்பழம். மாம்பழத்துக்கே பிரபலமானவங்க tamilnadu ல நம்ம தான். ஆனா நம்ம நாட்டிலேயே சாமி வந்து மாம்பழத்துக்கு அடிச்சிருக்கிறார். இவ்வளோண்டு பழம் ஒருத்த கொண்டாந்து பிட்டை போட்டு போயிட்டான். இது ஞான பழம்னு வேற சொல்லிவிட்டான். மாம்பழம்னு சொல்லியிருந்தா அப்பயே அறுத்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அவன் சொன்னது என்ன? இது ஞான பழம், இது யாருக்கும் கிடைக்காத ஒரு பழம்னு சொன்னதுனால அது ஸ்பெஷல்னு தெரிஞ்ச உடனே சாமியா இருந்தாலும் கண்டிஷன் முக்கியம் இல்லையா? உடனே அப்பா என்ன பண்ணாரு, ரெண்டு ஆம்பளை பசங்க அவருக்கு, அந்த பசங்களுக்கு அவரு கொடுக்க விரும்பல. ஏன்னா இது ஸ்பெஷல் பழம்னு தெரிஞ்சதுனால இதை யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுத்தாதான் சரியா இருக்கும்னு நினைக்கும் போது பசங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டாங்க. என்னன்னு, டாடி பழம் எனக்குன்னு நான் ஒருத்தன். இன்னொரு பையன் என்ன பண்ணான், no daddy this fruit is only for me, please give மீன்னு கேட்டான். அவருக்கு கோவம் வந்துருச்சு. டே ஸ்டூபிட், போ தூரம், உனக்கும் கிடையாது உனக்கும் கிடையாது, இது ஸ்பெஷல் ஃப்ரூட், இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்தார். உடனே ஒரு டெஸ்ட் வச்சார். என்ன டெஸ்ட்? ஆஹா, பெருமையா இருக்குடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க திருவிளையாடல் கதையை சொல்றீங்களா? What a great job, really I felt very happy. ஒரு கிளாப் பண்ணிக்கலாமே.
எல்லா பசங்களும் இன்னைக்கு சினிமா பாட்டுக்கு பின்னால ஓடுதுங்க. ஏ ரஞ்சிதமே எங்க ராக்கெட் விடுறான் அவன். அந்த பாட்டை கேட்கிற பசங்களுக்கு மத்தியில திருவிளையாடல் கதையை சொல்றீங்களே, உங்களுக்கு நான் எப்படி thanks சொல்றது? கிரேட். இந்த ரெண்டு பசங்க பழத்துக்கு சண்டை போட்டாங்க. அப்பா என்ன சொன்னாரு? பழத்தை சும்மா தரமாட்டேன். ஆனா அம்மா என்ன சொன்னாங்க? எப்பயுமே இந்த அம்மா சென்டிமெண்ட் அப்படிதான், பிரச்சனை வராம முடிக்கணும்னு பார்ப்பாங்க அம்மா. அடி வாங்கினாலும் பரவாயில்ல, பசங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. அந்த அம்மா அப்பயும் சொன்னாங்க, ரெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுத்துடலாமேன்னு. நோ, நீ போ, உனக்கு புத்தியே கிடையாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகுதியை பார்த்தாண்ட அந்த பழத்தை கொடுப்பேன்னு ஒரு டெஸ்ட் வச்சார். அதான் நீங்க சொன்ன டெஸ்ட் தான். இந்த உலகத்தை யார் சுத்துறாங்களோ, அது என்ன பிளே கிரவுண்டா சுத்திட்டு வர்றதுக்கு, உலகத்தை யார் முதல்ல சுத்திட்டு வர்றீங்களோ அவங்களுக்கு தாண்டா இந்த பழம்னு அப்பா கண்டிஷன் போட்டார். உடனே பையன் என்ன பண்ணா, ஒருத்தன் உலகத்தை தானே இதோ ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன் அப்படின்னு போனா அவன் வண்டி எடுத்துட்டான். ஏன்னா வண்டி நல்லா இருக்கு. போனா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏறி உட்காந்தான், கிளம்பிருச்சு வண்டி உலகத்தை சுத்துறதுக்கு. அங்க அவனுக்கு இருந்தது அறிவு. Please note this point. அந்த இடத்துல அந்த பையனுக்கு இருந்தது அறிவு. In English knowledge. Knowledge இருந்த பையன் நேரா வண்டி எடுத்துட்டு உலகத்தை சுத்த ஆரம்பிச்சுட்டான். இப்ப இன்னொன்னு அங்கேயே இருக்குது, அதுக்கு கொஞ்சம் யோசனை அதிகம். ஆமா, அவன் வண்டி இருக்கு எடுத்துட்டு போயிட்டா ரைட்டு, உலகத்தை சுத்த. என் வண்டியில நான் எங்க டீ கடை கூட போக முடியாது, நான் இந்த வண்டியை வச்சுட்டு நான் எங்கடா உலகத்தை சுத்துறதுன்னு யோசிச்சான். யோசிச்ச உடனே எவன் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணானோ ப்ராப்ளம் கிரியேட்டர்கிட்டே போயிட்டு சொல்யூஷன் கேட்டான் பாத்தீங்களா? Really he is great. உடனே அவங்ககிட்டே கூப்பிட்டு கேட்டான், இங்க வா, உன்னா